நீங்கள் செக்ஸ் வந்து டே ஒன்லேருந்து ப்ரெக்னென்சி டெலிவரிக்கு முதல் நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். சில நேரங்களில் அது நல்லதும் கூட. உங்கள் டாக்டர் பண்ணக்கூடாதுன்னா வச்சுக்க வேண்டாம். இப்போ டாக்டர் வந்து ஏன் சொல்லுவாங்க, கொஞ்சம் ரத்தம் வருது, அதாவது பிளாசண்டா, அதை நச்சுன்னு சொல்கிறது தவறான வார்த்தை இருந்தாலும் தமிழில் தான் வார்த்தை. பிளாசண்டா வந்து கீழே இருக்கும், மேலே இருக்கணும், யூஸ்வலாக சைடில் இருக்கணும். அது கர்ப்பப்பை வாய்க்கிட்டே இருக்கும். அப்போ சில நேரங்களில் கொஞ்சம் ப்ளீடிங் ஆகும், இல்லை அந்த பிளாசண்டா வந்து கர்ப்பப்பையிலேருந்து கொஞ்சம் பிரிஞ்சு போயிருக்கும் கொஞ்சமாக. இதெல்லாம் அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்கள் மருத்துவர்கள் வந்து கிருமி தொற்று வந்துடணும்னு பயப்படலாம். இப்படி ஏதாவது ஒரு காரணத்தினால உங்களை ட்ரீட் பண்ணக்கூடிய மருத்துவர்கள் செக்ஸ் வைக்கக்கூடாதுன்னா வைக்காதீங்க. மற்றபடி காரணம் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் வச்சுக்கலாம். அது உங்களுக்கு நல்லது, உங்கள் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நல்லது, உங்கள் கணவருக்கு நல்லது. நல்ல கெமிக்கல்ஸ் பிரெயின்லேருந்து வர்றதுனால எல்லோருக்கும் நல்லது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கர்ப்பம் அந்த டெலிவரிக்கு முதல் நாள் கூட செக்ஸ் வச்சுக்கிறது நல்ல விஷயம்தான். ஏன் அப்படின்னா சில நேரங்களில் வந்து டெலிவரி டேட்டு தள்ளி போகும்போது அந்த கர்ப்பப்பை வாய் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அப்போ நீங்கள் செக்ஸ் பண்ணீங்கன்னா விந்தில் இருக்கக்கூடிய புரோஸ்டாகிளாண்டின் என்ற கெமிக்கல்ஸ் வந்து கர்ப்பப்பை வாயில பட்ட உடனே கர்ப்பப்பை சுருங்கி விரிந்து பிரசவ வலி ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் சிசேரியன் போகாமல் ஒரு இயல்பான ஒரு டெலிவரிக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செக்ஸ் நல்லது.